Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன், ஏழ்மையில இருக்கிறவங்கள, தரித்திரவர்களை, இயலாதவர்களை, முதியவர்களை, இல்லாதவர்களை, இயலாதவர்களை, துன்பத்தின் மத்தியில துயரத்தின் மத்தியில இருக்கிற ஜனங்களை, அவர்கள் வறுமையை பார்த்து ஏழ்மையை பார்த்து அவர்களை கேலி செய்கிறவர்களை, தரித்திரனை ஏழைகளை, அவர்களை ஏளனம் செய்கிறவர்கள், புற பரியாசம் பண்ணுகிறவர்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அந்த ஏழை ஜனங்களை, ஏழைகளை கேலி செய்கிறவர்கள், புறக்கணிக்கிறவர்கள், ஏளனம் செய்கிறவர்கள், கிண்டல் செய்கிறவர்கள், மதிப்பில்லாமல் பேசுகிறவர்கள், இழிவுபடுத்துகிறவர்கள், இப்படிப்பட்ட ஜனங்கள் அவர் அவர்களை உண்டாக்குன தேவனை அவங்க என்ன பண்ணிக்கிறது இல்லையா, அவமதிக்கிறார்கள், மதிப்பதில்லை, மதிப்பதில்லை, இகழ்கிறார்கள். இன்றைக்கும் எல்லா ஜனங்களையும் உண்டாக்குனவர் கர்த்தர், எல்லா ஜனங்களையும் உண்டாக்குனவர் ஆண்டவர். நம்ம எல்லாரையும் எவரையும் நம்ம எப்படி பண்ணோம், குறைச்சலாக நம்ம மதிப்பிடக்கூடாது. எல்லாரையும் உண்டாக்குன கர்த்தர், அவருக்கு முன்பாக வேதம் சொல்லுது, எவரையும் மேன்மைப்படுத்துவதும் எவரையும் உயர்த்துவதும் அவருடைய சத்துவமுள்ள கரத்தினால் ஆகும். சோர்ந்து போகிறவனுக்கு தேவன் பலன் கொடுப்பார், சத்துவம் இல்லாதவனுக்கு தம்முடைய சத்துவத்தை தேவன் பெருக பண்ணுவார். எவரையும் உயர்த்துவது எவரையும் மேன்மைப்படுத்துவதும் அவருடைய பலத்த கரத்தினால் ஆகும் வேதம் சொல்லுது. இன்றைக்கு எத்தனை எல் இயலாதவர்கள், இயலாமல் இருக்கிறவர்கள், ஏழைகள், தரித்திரன், எளியவர்கள், திக்கற்ற பிள்ளைகள், அனாதைகள், இப்படிப்பட்ட அந்த ஏழ்மையை குறித்து நம்ம என்ன சொல்ல செய்யக்கூடாதான், பரியாசம் பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது, அவர்களை கிண்டல் செய்யக்கூடாது, அவர்களை தவறாக விமர்சிக்கக்கூடாது, மதிப்பில்லாமல் பேசக்கூடாது. அவங்க ஏழ்மையே அவங்க ஏழ்மை நிலையை பார்த்து நம்ம அவமதிக்கிறது, அவமதிப்பது, அதை அவர்கள் உண்டாக்குன கர்த்தரை நம்ம மதிக்காமல் அவர்களுக்கு விரோதமாக நம்ம பேசுகிறோம். அவர்களுடைய தேவனை மதிக்காம நம்ம விரோதமாக பேசுகிறோம்னு வேதம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். ஆபத்தை குறித்து களிக்கிறவன், ஆபத்தை குறித்து நான் தீங்கை குறித்து, அபாயத்தை குறித்து, துன்பத்தை குறித்து, துயரத்தை குறித்து மகிழ்ச்சி அடைகிறவன், சந்தோஷம் அடைகிறவன் நிச்சயம் தண்டனைக்கு தப்பான் வேதம் சொல்லுது. சிலர் ஆபத்துல இருக்கும்போது அதை நினைச்சு சந்தோஷப்படுறவங்க, மகிழ்ச்சி அடைவர்கள் நிச்சயம் தண்டனைக்கு தப்பார்கள் வேதம் சொல்லுது. வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்குனவரை நிந்திக்கிறான். தரித்திரனை, இந்த ஏழை ஜனங்களை உண்டாக்குனவரை நிந்திக்கிறான், அவனை ஒடுக்குகிறவன். பரியாசம் பண்ணுகிறது மட்டும் இல்லை, அவர்களை ஒடுக்குவாங்க. அவர்கள் ஏழ்மைகளை, இயலாமையை, பலவீனமா பலவீனத்தை அவங்க குறித்து அவர்களை ஒடுக்குகிற காரியங்களை அவர் உண்டாக்குனவரை என்ன பண்றதான் நிந்திக்கிறாங்க. இன்றைக்கு தெய்வ பயமில்லாத துணிகரமா செய்கிற காரியங்களை விட்டு நம்ம உணர்ந்து அது அந்த காரியங்களை உணர்ந்து செயல்படாதபடிக்கு கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசிக்கிறார். இன்றைக்கு தாழ்மை உள்ளவர்களை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர், தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிற கர்த்தர், திக்கற்ற பிள்ளைகள், அநாத விதவைகள், ஏழை எளியவர்களை நேசிக்கிற கர்த்தர், அவர்கள் விளைச்சல பலனை கொடுத்த கர்த்தர் அவர். ஆறு வருஷம் விளைச்சலை கொடு, சாப்பிடு. ஏழாம் வருஷத்துல திக்கற்ற பிள்ளைகள் அனாதைகளுக்கு அந்த விளைச்சலை கொடு. உன் ஓரத்துல இருக்கிற உன் வயல் நிலத்துல இருக்கிறதெல்லாம் சிந்தி கிடக்கிறதெல்லாம் விற்று ஏழை எளிய ஜனங்கள் சாப்பிடும். ஏழைகள் மேல இரக்கமுள்ள தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். கருணை உள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அவர்களை கண்ணியமா நடத்துகிற தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம ஏழை எளியவர்களை தரித்திரர்களை எப்படி தான் நடத்தணும்னு சொல்லிடுறாரு. அவர்களுக்கு நம்ம இரக்கம் காட்டும்படி, கருணை காட்டும்படி, அவர்களை கண்ணியமா நடத்தும்படி கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் நம்மளோடு. அவர்களை அவமதிக்க கூடாது. ஏன்? அவர்களை படைத்த கர்த்தரை நம்ம கர்த்தர் மேல இல்லாத ஒரு பயம், கர்த்தரை நம்ம ஒரு நாளும் அவர் அவர்களை உண்டாக்குன கர்த்தரை நம்ம நினைவுல வைக்காம அவர்களுக்கு துணிகரமா அவர்களுக்கு விரோதமா செய்கிற காரியங்களை குறித்து கர்த்தர் பேசுகிறார். நம்ம ஆண்டவர் அவ்வளோ இரக்கம் உள்ளவர், கருணை உள்ளவர், கண்ணியமா ஏழை எளியவர்களை அந்தஸ்து, ஏழை எளியவர்களுக்கு கனம் பண்ணின கர்த்தர். அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் நம்மளுடைய பார்வையில நம்முடைய பார்வை வைத்து மதிப்பிடுகிற காரியங்கள் வந்து நம்ம மனம் திரும்பும்படி கர்த்தர் இந்த நாள்ல பேசுகிறார். தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவரை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். வேதம் சொல்லுது, பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். தரித்திரனுக்கு இறங்குகிறவனும் பாக்கியம் அடைவான். நம்ம பாக்கியம் அடையும்படி கர்த்தர் பேசுகிறார். ஏழை எளியவர்களை உதவும் உதவுகிற ஜனங்கள் பாக்கியம் அடைவார்கள். குணசாலியான ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, ஏழைகளுக்கு தன் கரங்களை என்ன பண்றாளாம், நீட்டுகிறாளாம். குணசாலியான ஸ்திரீ ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறார். இன்னொரு வார்த்தை சொல்லுது, ஏழைகளுக்கு தன் கண்களை விளக்குகிறவனுக்கு அநேக சாபங்கள் வருங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட பாவம் செய்யாதபடிக்கு, நம்ம சாபத்தை சம்பாதித்து கொள்ளாதபடிக்கு, சாபம் நம்ம மேல் வராதபடிக்கு, நம்மளை காத்து கொள்ளும்படிக்கு இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கு, நம்மளோடு நம்மளை உணர்த்தி கொண்டிருக்கு, நம்மளை யார் என்பதை நம்ம நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தை. ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறார். குணசாலியான ஸ்திரீ, தரித்திரனுக்கு இறங்குகிறவன் பாக்கியம் அடைவான். ஆண்டவர் இரக்க பாராட்டினார், அவர்களை கண்ணியமா நடத்தினார், கருணை காட்டினார். அதே காரியங்களை நீங்களும் நானும் செய்யணும் என்பதை கர்த்தர் சொல்லுகிறார். தரித்திரனை ஒடுக்கிறவனை உண்டாக்குன நிந்திக்கிறான். தரித்திரவனுக்கு தய செய்கிறவனோ, தரித்திரனுக்கு தய செய்கிறவனோ யாரை கனம் பண்ணுகிறாராம்? தேவனை கனம் பண்ணுகிறாராம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இப்படிப்பட்ட வசனங்கள் நம்மளோடு பேசி கொண்டிருக்கு. இன்னைக்கு எப்படிப்பட்ட பார்வை உள்ளவர்களா நம்மளை பார்வையிலே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களான்ட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஜட்ஜ்மெண்ட் பண்ணிருக்கோம் சில நேரத்துல. ஆனா கர்த்தருடைய பார்வை நமக்கு வேணும். கர்த்தருடைய கர்த்தர் எல்லாரையும் எப்படி நேசிச்சார், எப்படி ஒரே மாதிரியா ஆண்டவர் நம்மளை சிநேகிச்சார் என்ற ஒரு இருதயம் நமக்கு வேணுங்க. கர்த்தருக்குள்ள இருக்கிற இருதயம் நமக்குள்ள வேணும். அவர் எல்லாரையும் நேசிச்சார், அவர் எல்லாரையும் நேசிச்சார். வேதம் சொல்லுது, ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும், அவர்கள் அவர்களுடைய வறுமை அவர்களை கலங்க பண்ணும். அப்படி இருக்கிற ஜனங்களுக்கு அவர் கலக்கங்களை மாற்றுகிறவர்களா நீங்களும் நானும் இருக்கும்படி கர்த்தர் இந்த நாள் பேச, அவர்களுக்கு இறங்கணும், அவர்கள் வறுமையில அவர்களுக்கு இறங்கணும், ஏழ்மையில அவர்களுக்கு உதவணும், அவர் தரித்திரத்துல அவர்களுக்கு நம்ம உதவும்படி கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஜனங்கள் பாக்கியவான். ஏ தரித்திரனுக்கு தய செய்கிறவன் அவரை கனம் பண்ணுகிறான். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். தரித்திரனுக்கு தய செய்கிறவன் இறங்குகிறவன் பாக்கியமுடையவன் வேதம் சொல்லுதுங்க. இயேசு இந்த புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இயேசு சொல்லுகிறார், நீ விருந்து பண்ணும்போது யாரெல்லாம் அழைக்கணும்னு ஆண்டவர் சொல்றார் தெரியுங்களா? செல்வந்தர்களை, ஐஸ்வர்யவான்களை, கோடீஸ்வரர்களை அழைக்கணும் கர்த்தர் சொல்லுறங்க. நான்கு நபரை குறிச்சி அங்க சொல்லப்பட்டிருக்கு. என்ன அழைக்க, என்ன வசனம்? லூக்கா பதினான்காம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீ விருந்து பண்ணும்போது, ஒரு சுப காரியம் உங்க வீட்டுல நீங்க செய்யும் போது யாரை நினைக்கணுமா? வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஏழைகளை, ஊனரை, சப்பானிகளை, குருடரை அழைப்பாயாக. இப்படிப்பட்டவர்களை அழைப்பார்கள். ஏழைகளை, சப்பானிகளை, குருடர்களை, ஊனரை நீங்க அழைக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறாருங்க. இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். அன்பு தேவ ஜனங்களே, இப்படிப்பட்டவர்களை நம்ம விருந்து பண்ணும்போது மட்டும் இல்லைங்க, அவர்களுடைய குறைச்சல்களில் தேவனுடைய அன்பு வெளிப்படுத்தும்படி, தேவனுடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும்படி, தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தும்படி உங்களோடு என்னோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. வேதம் இன்றைக்கு அதை தான் சொல்லி கொண்டிருக்க. ஏழையை பரியாசம் பண்ணுகிறான் அவரை, அவனை உண்டாக்குன அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். நம்ம அவரை உண்டாக்குனவரை நம்ம நினைக்கணும். இவர்களை படைத்தவர் யாரு? என்னை படைத்த கர்த்தர் இவர்களையும் படைத்தார். அப்போ இவர் என் சகோதரன், இவர் எங்கள் சகோதரி. அப்படிப்பட்ட பார்வை, அப்படிப்பட்ட சிந்தை, அப்படிப்பட்ட எண்ணமுள்ளவர்களா நீங்களும் நானும் செயல்படும்படி, அவர்கள் தரித்திரத்தில், அவர்களுடைய இயலாமல், அவருடைய வறுமையில, அவர்கள் கலக்கத்தில் நம்ம உதவும்படி கர்த்தர் பேசுகிறார். ஆபத்தை குன் குறித்து களிக்கிறவன், ஆபத்தை குறித்து சிரிக்கிறவன், அவர்கள் பலவீனங்களை சுகவீனங்களில் நம்ம உதவி செய்யும்படி கர்த்தர் இன்றைக்கு பேசுகிறார். அவங்க துன்பத்துல நம்ம மகிழ்ச்சி அடையாதபடி, அப்படி இருக்கிறவர்கள் தண்டனைக்கு தப்பா, நிச்சயம் தண்டனைக்கு தப்பான்னு வேதம் சொல்லுது. இன்றைக்கு உணர்வுள்ளவர்களாய் இன்றைக்கு நம்ம எப்போது இந்த காரியங்களை செய்யும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசிக்கொண்டிருக்கார். இந்த இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஹalleluya. அவர்களை ஏளனம் செய்யாதபடி, அவர்களை பரியாசம் பண்ணாதபடி, அவர்களை புறக்கணிக்காதபடி, அவர்களை நம்ம இழிவா நடத்தாதபடிக்கு, மதிப்பில்லாம பேசாதபடிக்கு, அவர்களை கிண்டல் செய்யாதபடிக்கு, அவர்களுக்கு நம்ம கருணை காட்டும்படி, அவர்களை கனம் பண்ணும்படி, அவர்களை கண்ணியத்தோடு நடத்தும்படி இப்படி உள்ளவர்கள் பாக்கியம் அடைவார்கள். இப்படிப்பட்டவர்கள் பாக்கியம் அடைவார்கள். இப்படிப்பட்டவர்களை வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவரை கனம் பண்ணுவார்கள், அவருக்கு கடன் கொடுப்பார்கள். யார் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்ய மாட்டாங்க தெரியுங்களா? வேதம் சொல்லுது, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்களா நம்ம இருக்கிறோமா? நம்மளுடைய இருதயம் அப்படிப்பட்ட இருதயமா இருக்கிற நம்மளை நம்மளை ஆராய்ந்து பார்த்து அப்படிப்பட்ட இருதயம் உடையவர்களா இருந்தா, ஆண்டவரே இப்படியாப்பட்ட காரியங்களை நீங்க செய்யலிங்க ஆண்டவரே, இந்த மனமேட்டிமை இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடி நம்மளை தடுக்குங்க. இப்படிப்பட்ட சிந்தைகள், எண்ணங்கள், இருதயம் நமக்குள் இருந்தாலும் நம்மளை மாற்றிக்கொள்ளும்படி, அவரை கனம்படி, அவரு அவர் நமக்கு பாராட்டின் இரக்கத்தின்படி கர்த்தர் நம்ம மற்றவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு இரக்க பாராட்டும்படி பாக்கியமான வாழும்படி நம்ம ஏ குணசாலியான ஸ்திரீ தன் கரண கரங்களை நீட்டினது போல இயேசு விருந்து பண்ணும்போது ஊனரை சப்பானிர குருடர்களை ஊமையனை அழைப்பித்து விருந்து செய்யும்படி சொன்னது போல இன்றைக்கு அநேகர் நம்ம கனத்தோடு இரக்கத்தோடு கருணையோடு நம்ம நடத்தும்படி கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்க. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த பரியாசம் என்ற வார்த்தையை கேட்கும்போது எவ்வளோ ஒரு வேதனைப்பா. எங்களுடைய பார்வைகள் ஆண்டவரே, எங்களுடைய பேச்சுகள் ஏழை எளிய ஜனங்களுக்கு ஆண்டவரே ஒரு மாதிரியும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். செல்வந்தர்கள், ஆஸ்தி அந்தஸ்து உடையவர்கள், படிப்பு உடையவர்கள் ஆண்டவரை பார்க்கும்போது ஒரு மாதிரியும் இல்லாதபடிக்கு என் கர்த்தருடைய பார்வை எல்லார் மேலும், நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிற ஒரு மழையை பெய்ய பண்ணுகிற பார்ஷாலிட்டி இல்லாத ஒரு பேச்சு, பார்ஷாலிட்டி இல்லாத ஒரு பார்வை, பார்ஷாலிட்டி இல்லாத ஒரு கிரியைகள் வெளிப்படும்படி ஆண்டவரே வித்தியாசம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய், கர்த்தர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிற காரியங்களுக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே மெய் துதிக்கிறோம், மெய் துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். தய செய்கிறவனோ கனம் பண்ணுகிறான், கர்த்தரை கனம் பண்ணுகிறான் அப்பா. மெய் துதிக்கிறோம். தய செய்கிறவன் ஆண்டவரே மெய் துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே பாக்கியம் அடைவான்னு சொல்லப்பட்டிருக்குப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். ஏழைகளுக்கு கரங்களை நீட்டுகிறவர்களா, ஏழை எளியவர்களை கனம் பண்ணவர்களா, அவர்களை கண்ணியத்தோடு நடத்துகிறவர்களா, இரக்க பாராட்டுகிறவர்களா இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இது எங்களுடைய கிரியைகளாய் மாறட்டும், எங்களுடைய குணாதிசயமாய் மாறும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்படியாப்பட்ட காரியங்கள் இருந்ததப்பா. உபாகமம் புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கடன் வாங்கினவன் ஏழை எளியவர்கள் ஆண்டவரே வேதம் சொல்லுதுப்பா, உன் தேசத்தின் ஆண்டவரே வாசல்கள் உள்ள அந்நியரிலையும் ஏழை எளிமை எளிமையுமான கூலிக்காரன் ஒடுக்காயாக வேலை சொல்லப்பட்டிருக்கு ஆண்டவரே. இப்படிப்பட்ட அந்த ஒடுக்குதல் எங்களை விட்டு, எங்கள் எண்ணங்கள்லேருந்து சிந்தைகள்லேருந்து விட்டு, எங்கள் தேசங்கள்லேருந்து ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளேருந்து இந்த காரியங்கள் மாறும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எல்லாரையும் நேசிக்கிற அன்பு அந்த குணாதிசயம் உடையவர்களை எங்களை மாற்றும். இப்படி நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் எல்லாருக்காய் ரத்தம் சிந்தினார். அவருடைய நேசம், அவருடைய பாசம், அவருடைய தியாகத்தை எப்போதும் நினைவு கூறும்படி நம்ம அதை செய்யணும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அன்பு தேவஜனமே, எகிப்து தேசத்திலிருந்து அடிமைகளாய் வந்த போது கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுத்த காரியங்களை கடைப்பிடிக்கும்படி கர்த்தர் இன்ற நாள் பேசி கொண்டிருக்கார். அதை நம்ம வாழ்நாளில் செய்யும்படி இந்த நாள் ஒரு வாக்கு நம்ம உறுதி எடுக்கும்படி கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். உறுதியோடு நிச்சயத்தோடு கிறிஸ்துமஸ் மட்டும் இல்லைங்க, எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கிறத ஏழை எளிய ஜனங்களுக்கு கருணை காட்டும்படி இரக்கம் காட்டும்படி கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். இந்த நாள்லேருந்து அவர்களுக்கென்று நம்மளுடைய சேவிங்ஸ்லேருந்து நம்மளுடைய சம்பாத்தியத்திலேருந்து அவர்களுக்குன்னு ஒரு பங்கை நம்ம ஒதுக்கி அதை செயல்படும் போது வேதம் சொல்லப்பட்டிருக்கு, தய செய்கிறவன் அவரை கனம் பண்ணுகிறான். வேதம் சொல்லுகிறது, தரித்திரனுக்கு இறங்குகிறவன் பாக்கியம் அடைவான். நம்ம தய செய்கிறவர்களாய் பாக்கியவானா வாழும்படி, அவரை கனம் பண்ணுகிறவர்களாக வாழும்படி நம்ம வாழ்வை ஒப்பு கொடுத்து செயல்படும்படி கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். God bless you. Have a blessed day.